அடுப்படி வைத்தியத்தில் நம்ம மொத மொதல் பார்க்குறது இட்லிங்க. இட்லி மாதிரி எப்போவுமே நம்ம பளிச்சுன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே. அடுப்படி வைத்தியத்தில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது தோசைங்க. அதாவது தோசையை எவ்வளோ தான் புரட்டி போட்டாலும் தோசை மாதிரி ரொம்ப பொறுமையாக இருக்க கற்றுக்கணும். பூரி எல்லாருக்கும் நல்லா தெரியும், உள்ளே ஒன்றுமே இருக்காது, ஆனால் புசு புசுன்னு உப்பி இருக்கும். அதுபோல தான் நம்ம உள்ளே ஒன்றும் இல்லாவிட்டாலும் பூரி மாதிரி மகிழ்ச்சியில் நம்ம எப்போவுமே உப்பி இருக்கணுங்க. நம்ம அடுப்படி வைத்தியத்தில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வடைங்க. வடை எல்லாருக்குமே தெரியும், பார்க்க அப்படியே அழகாக இருக்கும். ஒரு டீ கடையில் பார்த்தாலும் சரி, எந்த ஒரு திருவிழா ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, வடை தான் முதல்ல இருக்கும். எப்படி அழகாக அப்படியே பளிச்சுன்னு பார்க்க அற்புதமாக இருக்கும். அதுபோல் நம்மளோட வாழ்க்கையிலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது வடையை போல் ஓட்டை விழுந்திருந்தாலும் நம்ம அழகாக எப்போவுமே இருக்கணும். நம்ம அடுப்படி வைத்தியத்தில் அஞ்சாவதாக பார்க்க போகிறது உப்புமா. உப்புமா யாராவது நம்ம கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா உடனே கை கொடுக்குறது அந்த உப்புமா தாங்க. அதுவும் சூரியவம்ச உப்புமா இருக்கே, ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. அதுபோல் அதுபோல் நாமளும் உப்புமா மாதிரி யாராவது ஒரு அவசரத்துக்கு உதவின்னு கேட்டு வந்தால் நம்ம எப்போயுமே கை கொடுக்க ரெடியாக இருக்கணுங்க. அவசரத்துக்கு உதவுறவங்க எப்போவுமே நன்றி மறக்க மாட்டாங்க. நம்ம அடுப்படி வைத்தியத்தில் ஆறாவது பார்க்க போகிறது பொங்கலுங்க. பொங்கல்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு காலை டிஃபன். அதுலேயும் இன்னும் சாம்பார் போட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கூட சாப்பிட்லாம். பொங்கல் எப்போயுமே கொலையை வேக வச்சா தான் பொங்கலுக்கு ஒரு சிறப்பு அம்சமும் கூட. அதாவது நம்ம பொங்கல் மாதிரி மற்றவங்கள்ட்ட நம்ம எப்போவுமே பேசையில் ஒரு அன்பாக பேசணும். வீட்டில் உள்ளவங்கள்ட்ட இருந்தாலும் சரி, வெளியில் உள்ளவங்கள்ட்ட இருந்தாலும் சரி, எப்போவுமே அன்பாக பேச கற்றுக்கணும். நம்ம அடுப்படி வைத்தியத்தில் ஏழாவதாக பார்க்க போகிறது பரோட்டாங்க. பரோட்டானா சொல்லவே வேணாம். சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, பரோட்டானா அவ்வளோ ஒரு உயிராக விரும்பி சாப்பிடுவாங்க. பரோட்டாவில் என்ன சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தோம்னா, பரோட்டா என்னங்க பண்ணுவாங்க, அடித்து துவைப்பாங்க. அதுபோல தான் நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு மன கஷ்டப்பட்டாலும் பரோட்டாவை போல் பரோட்டாவை போல் நம்மளும் தாக்கு பிடித்து வளர வேண்டும். எட்டாவதாக நம்ம அடுப்படி வைத்தியத்தில் பார்க்குறது அப்படின்னா சப்பாத்திங்க. சப்பாத்தி எப்படிங்க இருக்கும்? எளிமையாக இருக்குங்க. அதுபோல தான் நமது வாழ்க்கையும் மிக நாம் எளிமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம அடுப்படி வைத்தியத்தில் அடுத்து பேச போகிறது ஜிலேபிங்க. ஜிலேபி எப்படி இருக்கும்? அப்படியே அழகாக சுற்றி சுற்றி வந்தாலும் பார்க்க அழகாக இருக்கும். அதுபோல் நாம் எவ்வளவு சுற்றி வளைச்சி பேசினாலும் என்ன கருத்து சொல்லணுங்கிறது தெளிவாக இருக்கணும் வேணும். நம்ம அடுப்படி வைத்தியத்தில் அடுத்து பார்க்க போகிறது நூடுல்ஸுங்க. அதாவது நூடுல்ஸ் செஞ்சீங்கன்னா வீட்டில் செஞ்சுருக்கீங்களான்னு பாருங்கள், அது எவ்வளோ பெரிய சிக்கலாக இருக்கும். அதுபோல் நமது வாழ்க்கையும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம அடுப்படி வைத்தியத்தில் அடுத்து பார்க்க போகிறது பீஸா.
பீஸா எப்படிங்க இருக்கும்? அப்படியே இழுத்துக்கிட்டே இருப்போம், அப்படியே சவ்வு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் நம்ம வாழ்க்கை எப்போவுமே இருந்துடக்கூடாதுங்கிறத நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம அடுப்படி வைத்தியத்தில் அடுத்து பேச போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச கேசரிங்க. கேசரி எப்போவுமே இனிமையாக இருக்குங்க. அதுபோல் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னா எப்போவுமே இனிமையாக பேசணும். அது நமக்கு மிகச்சிறந்த வெற்றியை தருங்க. அடுப்படி வைத்தியத்தில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது அப்பளங்க. அப்பளம் ஒவ்வொரு சாப்பாட்லையுமே ஒரு அடிஷ்னலாக எப்போவுமே இருக்கும். அது இருந்தால் நம்ம கொஞ்சம் கூட சாப்பிடுவோம். அதுபோல தான் அப்பளம் மாதிரி நம்ம மற்றவங்களுக்கு எப்போவுமே ஒரு ஆறுதலாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அடுப்படி வைத்தியத்தில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச பாயாசம். பாயாசம் எந்த ஒரு விசேஷ நிகழ்வாக இருந்தாலும் கண்டிப்பாக பாயாசம் இருக்கும். அதுபோல் நாமும் மற்றவங்களுக்கு எப்போவுமே ஒரு விசேஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அடுப்படி வைத்தியத்தில் நம்ம கடைசியாக பார்க்க போகிறது அவியலுங்க. அவியல்னால் என்ன பண்ணுவோம்? இருக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி அவிய வச்சு அதை ஒரு வெஞ்சனமாக வச்சு சாப்பிடுவோம். அதாவது அவியலை போல் நமது குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாலும் அனைத்து பேரிடம் நாம் ஒற்றுமையுடன் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த அடிப்படை வைத்தியம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.